ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 8வது அதிகாரம் 18வது வசனம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருக்க வேண்டுமானால் நான் மனம் திரும்பி இருக்க வேண்டும். யாத்ராகமம் 20வது அதிகாரத்திலே பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் கர்த்தர் விசாரிக்கிறவர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவராய் இருந்தார் என்று சொன்னால், நாம் மனம் திரும்பி இருந்தாலும் கூட ஆண்டவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது, ஞானஸ்தானம் எடுத்திருந்தாலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத பொழுது சாபம் தொடருகிறதா இருக்கிறது. சாபம் நம் பிள்ளைகள் மீது தொடருகிறதா இருக்கிறது. அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் நம் பிள்ளைகள் மாற முடியாதபடிக்கு பெற்றோராகிய நாம் முழுமையாக வேதத்தை விசுவாசிக்க வேண்டும், மனம் திரும்பி இருக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் காட்டுகிறவர். எப்படி தெரியுமா? அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது என்று சொல்லி யாத்ராகமம் 20வது அதிகாரத்திலே சொல்லி கொடுத்திருக்கிறார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆஸ்திகளை சேர்த்து வைக்க வேண்டாம், உங்கள் பிள்ளைகளுக்கு இதோ பெரிய மாளிகைகளை நீங்கள் கட்டி வைக்க வேண்டாம், நல்ல வேலையிலே உங்கள் பிள்ளைகளை அமர வைக்க கூட நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். மாறாக இது எல்லாமே நிலைக்க வேண்டுமானால் உங்கள் பிள்ளைகளுடைய ஜீவன் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. பிள்ளைகள் கர்த்தரால் வரக்கூடிய சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டுமானால் மனம் திரும்பி இருக்கிற நீங்கள், ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் முழுமையாக தேவ சத்தத்திற்கு, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி கீழ்ப்படியாத பட்சத்திலே சாபம் நம் மீது தொடருகிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, தேவனுடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுங்கள். அவர் உங்களுடைய பிள்ளைகளை அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் வைப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் பிள்ளைகள் இஸ்ரவேலிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருக்க எங்களுக்கு ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் எந்தெந்த காரியத்தில் இன்னும் பாவத்திலிருந்து நாங்கள் மனம் திரும்பவில்லையோ அதிலெல்லாம் ஒரு மனம் திரும்புதலின் ஆவி எங்களுக்கு கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.